பாடம் ஏழு பேஜ் நம்பர் ஹண்ட்ரடில் இருக்கக்கூடிய ஒரு சம் இது. H two S O ஃபோரில் உள்ள S ன் சதவீத இயைபினை காண்க. அதாவது H two S O ஃபோர்னா சல்ஃபூரிக் அமிலம், அதில் உள்ள சல்ஃபர் அதனுடைய சதவீத இயைபினை காண்க. இது கொஞ்சம் புரிஞ்சிக்கணும். முதல்ல நமக்கு சதவீதம் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஏன்னு ஒரு ஸ்டூடெண்ட்டு சயின்ஸ் எக்ஸாமில் ஃபார்ட்டி மார்க்ஸ் எடுத்துருக்கிறான் அவுட் ஆஃப் செவன்ட்டி ஃபைவ். அப்போ இதோடைய பர்சன்டேஜ் என்ன? அவன் எவ்வளோ மார்க் எடுத்தான் divided by maximum mark into hundred. அதே மாதிரி தான் பின்னு ஒரு student he got sixty marks out of seventy five, அவனுடைய பர்சன்டேஜ் இன்ட்டு ஹண்ட்ரட். இந்த மாதிரி எத்தனுடைய எத்தனை பசங்களோட பர்சன்டேஜ் நம்ம இந்த மாதிரி சம் போட முடியும். அந்த மாதிரி இங்கே எத்தனை பேர் வந்துருக்குறாங்க? H two S O ஃபோரில் ஹைட்ரஜன் வந்திருக்கு, சல்ஃபர் வந்திருக்கு, ஆக்சிஜன் வந்திருக்கு. மூணு பேர் இருந்தாலும் யாருடைய சதவீத இயைபை மட்டும் கண்டுபிடிக்க சொல்கிறாங்கனாக்கா எஸ்ஸோட சதவீத இயைபை மட்டும் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அப்போ முதல்ல நமக்கு என்ன தெரியணும்? மொத்த மதிப்பெண் எப்படி நம்ம இங்கே செவன்ட்டி ஃபைவ் சொல்கிறோமோ அந்த மாதிரி இந்த மூலக்கூறுடைய கிராம் மூலக்கூறு நிறைய நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஏற்கனவே அது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருக்குறேன். அதாவது H two S O four, இப்போ இதில் என்னென்ன தனிமம் வந்திருக்குது? ஹைட்ரஜன் ஒரு தனிமம், சல்ஃபர்னு ஒரு தனிமம், ஆக்சிஜன் அப்படின்னு ஒரு தனிமம். இப்போ இந்த ஹைட்ரஜன் தனிமத்தில் எத்தனை அணுக்கள் வந்திருக்குதுன்னா ரெண்டு அணுக்கள் வந்திருக்குது. சல்ஃபரில் ஒன்று வந்திருக்கு, ஆக்சிஜனில் வந்து பார்த்திங்கன்னா நாலு வந்திருக்கு. இப்போ மூலக்கூறு நிறைய கண்டுபிடிக்கலாம். இப்போ H two S O four அதோடைய மூலக்கூறு நிறையில் ஸோ ஹெச் பெருக்கல் ரெண்டு ப்ராக்கெட் போட்டுக்குங்க, ப்ளஸ் எஸ் பெருக்கல் ஒன்று ப்ராக்கெட் போட்டுட்டு ப்ளஸ் குறி போட்டுட்டு ஓ பெருக்கல் நாலு. இப்போ ஏற்கனவே நம்ம ஹெச்சோட அணுநிறை எவ்வளவு? ஒன்று, சல்ஃபருடைய அணுநிறை முப்பத்தி ரெண்டு, ஆக்சிஜனுடைய அணுநிறை பதினாறு. இது கண்டிப்பாக நம்மளுக்கு மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ அடுத்த ஸ்டெப்பில் நீங்கள் ஹெச் என்ற இடத்துல ஒன்று பெருக்கல் ரெண்டு போடுறீங்க, ப்ளஸ் எஸ் என்ற இடத்துல தேர்ட்டி டூ இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ஓ என்ற இடத்துல பதினாறு பெருக்கல் நாலு. ஸோ இங்கே ஓ ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ஓர் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் பதினாறு இன்ட்டு நாலு அறுபத்தி நாலு. இப்போ மொத்தத்தையும் நீங்கள் கூட்டுறீங்க. மொத்தத்தையும் நீங்கள் கூட்டினீங்கனாக்கா தொண்ணூற்றி எட்டு வரும். இங்கே கிராம் மூலக்கூறை கண்டுபிடிக்கிறதுனால இதோடைய அலகு வந்து கிராம். இப்போ வந்து மொத்த மதிப்பெண் எப்படி எழுபத்தஞ்சோ அது மாதிரி இங்கே மூலக்கூறிய மொத்த நிறை வந்து தொண்ணூத்தெட்டு கிராம். இப்போ யாருடைய சதவீத இயைபை கண்டுபிடிக்கணும்? சல்ஃபர். அப்போ எஸ்ஸின் சதவீத இயைபு ஸோ இதே மெத்தடு தான். ஸோ சல்ஃபருக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குது, தேர்ட்டி டூ வந்திருக்குது. அப்போது முப்பத்தி ரெண்டு பை மொத்த மூலக்கூறு நிறை எவ்வளவு, தொண்ணூற்றி எட்டு பெருக்கல் ஹண்ட்ரட். இந்த கணக்கீடு நம்ம போட்டோம்னாக்கா நமக்கு வர ஆன்சர் வந்து பார்த்திங்கனாக்கா முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு அஞ்சு. இது வந்து பர்சன்டேஜில் சொல்லணும், ஏன்னா சதவீதம், அதனால் பர்சன்டேஜே போடணும். இதுதான் இதோடைய ஆன்சர். அதே படத்தில் ரோமன் லெட்டர் நைனில் கொஸ்டின் நம்பர் டூ, கால்சியம் கார்பனேட்டில் உள்ள ஒவ்வொரு தனிமத்தின் சதவீத இயைபை காண்க. இப்போ நம்ம கால்சியம் கார்பனேட் அதோடைய மூலக்கூறு வாய்ப்பாடு என்னன்னு தெரியணும். சிஏ சிஓ த்ரீ. இப்போ இதோடைய கிராம் மூலக்கூறு நிறை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனிமத்தினுடைய சதவீத இயைபை கண்டுபிடிக்கணும். இப்போ முதல்ல கிராம் மூலக்கூறு நிறை எவ்வளோன்னு கண்டுபிடிக்கலாம். சிஏ சிஓ த்ரீ. இப்போ இதில் என்னென்ன தனிமம் வந்துருக்குது முதல்ல கண்டுபிடிப்போம். சிஏ ஒரு தனிமம், சி ஒரு தனிமம், ஓ ஒரு தனிமம். சிஏ எத்தனை, இந்த சிஏன்ற தனிமத்தில் எத்தனை அணுக்கள் வந்திருக்குதுனாக்கா ஒரு அணு வந்திருக்குது. கார்பன்லேயும் ஒரு அணு தான் வந்திருக்குது. ஆக்சிஜனில் வந்து பார்த்திங்கனாக்கா மூன்று அணுக்கள் வந்திருக்குது. இதோடைய அணு நிறையெல்லாம் இங்கே குழுவில் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் நம்ம ஈஸியாக போட்டுடலாம் இதை. ஸோ அடுத்த ஸ்டெப்பில் என்ன எழுதுறீங்கனாக்கா சிஏ பெருக்கல் எத்தனை அணுக்கள் வந்திருக்குது, ஒன்று, ப்ராக்கெட் போட்டுக்குங்க, ப்ளஸ் சி பெருக்கல் இங்கேயும் ஒரு அணு வந்திருக்குது போட்டுக்குங்க, ப்ளஸ் ஓ பெருக்கல் மூன்று. இப்போது சிஏவோட மதிப்பு எவ்வளவு, ஃபார்ட்டி. ஸோ நாற்பது பெருக்கல் ஒன்று ப்ளஸ் கார்பனுடைய ம அணுநிறை வந்து பன்னெண்டு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஆக்சிஜன் வந்து பதினாறு பெருக்கல் மூணு. ஸோ இப்போ இதோட மதிப்பு நாற்பது ப்ளஸ் ஓவர் பன்னெண்டு பன்னெண்டு மூ பதினாறு நாற்பத்தி எட்டு. இது மொத்தத்தையும் நம்ம கூட்டினோம்னாக்கா நூறு வரும். கிராம் மூலக்கூறை கண்டுபிடிச்சதுனால இதோட அளவு வந்து கிராம், அதாவது மொத்த மதிப்பு. எப்படி நம்ம மொத்த மார்க் எழுபத்தஞ்சி, அதில் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் எடுத்த மார்க் தனித்தனியாக போட்டு சதவீதம் கண்டுபிடிச்சோம், அதே மாதிரி தான் இதையும். இங்கே கால்சியம் மட்டும் தனியாக போட்டு கண்டுபிடிக்கணும், அது எதுன்னு செய்யலாம். ஸோ சிஏவின் சதவீத இயைபு. இப்போ சிஏ எவ்வளோ வந்திருக்குது, நாற்பது வந்திருக்குது. ஸோ அப்போ என்ன செய்யணும், நாற்பது இதோடைய மொத்த மூலக்கூறு நிறை நூறு பெருக்கல் நூறு. இப்போ இந்த நூறு நூறு கேன்சல் ஆயிடுச்சுனாக்கா பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாற்பது பர்சன்ட். ஸோ இதே மாதிரி அடுத்தது யாது, கார்பனுடைய சியோடைய சதவீத இயைபு.
இப்போ சி இது இங்கே இருக்குது. இதுக்கு ஆன்சர் என்ன வந்திருக்கு? இங்கே பன்னெண்டு வந்திருக்கு. அப்போ பன்னெண்டு டிவைடட் பை மொத்த மூலக்கூறு நிறை எவ்வளவு? நூறு பெருக்கல் நூறு. ஸோ ரெண்டும் கேன்சல் ஆச்சுனாக்கா பன்னிரெண்டு பர்சன்டேஜ். ஸோ இதே மாதிரி இப்போ இந்த மூலக்கூறு வாய்ப்பாடில் ஓ ஆக்சிஜன் வந்து எப்படி வந்திருக்கு? ஓ த்ரீன்னு வந்திருக்கு. அப்போது ஓ த்ரீயின் சதவீத இயைபு. ஸோ ஓ த்ரீயோட மதிப்பு பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தெட்டு. ஸோ நாற்பத்தெட்டு divided by hundred into hundred. So இது கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு நாற்பத்தெட்டு பர்சன்ட்டு அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதுதான் ஆன்சர்.